எவ்வளோ நேரம் தான் டிவியே பார்த்துன்னு இருக்குது? போட்ட சீரியலே திருப்பி திருப்பி போடுறாங்க. அதே நம்மளும் எத்தனை வாட்டி பார்க்கறது? தலை வலிக்குது. பத்து தூங்கினாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? ரோட்டில் யாராவது போகிறாங்களா போய் பேசலாம். ஒருத்தரை கூட காணோம். போய் திரும்பி படுத்து தூங்கிடலாமா? பெரிய பொண்ணு இங்கேக்கும் அங்கேக்கும் ரவுண்ட் அடிச்சுன்னு இருப்பா, அவ்வளோ கூட ஆளை காணோம். எல்லாரும் எங்கே போயிட்டாங்க? தெருவே விரிச்சோடி போய் கிடக்குது. சரி, கொஞ்சம் அழுக்கு துணி இருக்கு, அதையாவது போய் துவைக்கலாம். வேற என்ன பண்ணுறது? வேலை செஞ்சு தான் ஆகணும் போல இருக்குது. எப்படி டைம் பாஸ் பண்ணுறது? அது யார் அது ப்ளூ கலர் சுடிதார் போட்டுன்னு போகிறது? கீதான்னு நினைக்கிறேன். துணியெல்லாம் நாளைக்கு துவைச்சிக்கலாம். இப்போ அவ கூட கடலை போடலாம். ஊர் கதை பேசுகிற சுகம் எதுலையாவது வருமா? கீதா, கீதா, ஏண்டி இங்கே பாடி. என்ன கீதா கீதா கீதான்னு ஏழை விட்டுன்னு இருக்கேன்? இங்கே தானே வந்துன்னு இருக்கேன். எங்கடி போயிட்டு வர? அதை ஏன்டி கேட்குற? நானே தீபாவளிக்கு ஏதாவது காசு கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரேஷனில் போய் பார்த்துன்னு வரேன். எதுவும் இல்லை, தரலையா. என்னது தீபாவளிக்கு காசு தராங்களா? ஏண்டி மாதம் மாதம் உன் அக்கௌண்ட்டுக்கு தான் 1000 ரூபாய் வருதே, அது பத்தாதா? அப்புறம் தீபாவளிக்கு தனியாக உனக்கு தருவாங்களா? நீ ஏன்டி இவ்வளோ கோவப்படுற? உன் அப்பா வீட்லேருந்து எடுத்து தர மாதிரியே. ஏண்டி ஆசைக்கு ஒரு அளவு இருக்குடி. தீபாவளிக்கு முன்னாடி வரைக்கும் கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு பார்த்தேன், சரி கொடுக்கல. சரி தீபாவளி முடிஞ்சாவது கொடுப்பாங்கன்னு பார்த்தேன், அதுவும் தரல. அதான் போய் கேட்டு வரேன். கடைக்காரன் உன்னை உதைக்காம அமிச்சானே, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்கோ. ஏண்டியா இவ்வளோ வாயாடுறியா? எங்கன்னா அந்த திண்ணையில் உட்கார மாதிரி இருக்குதாடி. என்னடி இது செடிங்களாம் தொங்கின்னு கிடக்குது? அதெல்லாம் பிச்சு போட்டு க்ளீன் பண்ணி வச்சா தாண்டி உட்கார முடியும். நான் தாண்டி பண்ணின்னு இருக்கிற வீட்டில் நீ. நானும் தினமும் காலைல எழுந்துக்கும் போதெல்லாம் நினைக்கிறேன்டி இதெல்லாம் சுத்தம் பண்ணி வைக்கணும்னு. ஆனால் என்னால் வேலையே செய்ய முடியல, முதுகுலாம் வலிக்குது. அப்படின்னா வெட்டி முடிச்சதுல உனக்கு முதுகு வலி வந்துச்சே. அதுவாடி உட்காந்து டிவி பார்க்குறேன்ல, அதான் முதுகு வலிக்குது. உன்னெல்லாம் வீட்டுக்காரன் விட்டு வச்சுக்கிறான் பார்த்தியா, இப்படிதான் பேசுற நீ. ஏண்டி ராணி, தீபாவளிக்கு பலகாரம் செஞ்சிருப்பியா? என்னடா பக்கத்து வீட்டில் இருக்கிறாங்களே அவங்களுக்கு ஒரு 4 அதிரசம் 4 முறுக்கு கொடுக்கலன்னு உனக்கு மனசே வராது இல்லை உனக்கு? நான் செஞ்சது உங்கள் வீட்டு வரைக்கும் வாசனை வந்ததா? பரவாயில்லையா, எனக்கு தான் வாசனையே வரல. என்னது உனக்கு வாசனை வரலையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மூக்கு அடைச்சுனுக்கு அதனால தான் வாசனை வரல போல இருக்கு. சரி உள்ள வா, தரேன் வா. நான் இப்படி வெளியிலேயே உட்காரேன் காத்தோட்டமா, அப்போ எடுத்துனா போ. நம்ம கேட்டால் தான் தருவா, இல்லைன்னா மனசே வராது. ஒண்டியாக உட்காந்து தின்னு தின்னு எப்படி இருக்கா பாரு. நான் வேற வெளியிலேயே உட்காரேன்னு சொல்லிட்டேன். இந்த செடிக்கு நடுவில் தான் போய் உட்காரணும் போல இருக்குது. காட்டு வச்சு மாதிரி கொடுக்குற பலகாரத்தெல்லாம் மட மட இங்கேயே சாப்பிட்டேன். ஒரு 4 கேட்டு வாங்கின்னு போகலாம் வீட்டுக்கு. வீட்டில் போய் சாப்பிட்லாம். ஓசியில் வரதை விட்டுறக்கூடாது. மாமதுர அண்ண கிளி மாமதனி அண்ண ரெடி. இந்தா கீதா, என்னடி இது? தட்டில் வச்சு எத்தனை வருவான்னு பார்த்தா காக்காக்கு வைக்கிற மாதிரி எடுத்து வந்துக்கிற கையில். அதுவாடி பக்கெட்டு ஃபுல்லாக செஞ்சு வச்சிருந்தேன்டி. மொத்தத்தையும் எங்கள் மாமியார் எடுத்துன்னு போயிட்டு இருக்குது எங்கள் நாத்தனார் கொடுக்கறதுக்கு. இது ஒன்று தான் மீதி இருந்தது.
நான் எவ்வளோ ஆசை ஆசையாக இருந்தேன். ஆ, இப்போ தட்டு ஃபுல்லாக கொடுப்பேன்னு இதுனா ஒன்றே ஒன்று எடுத்துன்னு வந்து கொடுத்துக்கிறியா? சரி சரி, நான் உனக்கு அப்புறமா செஞ்சு தரேன். இப்போ இதை சாப்பிடுன கூடு. இதை ஏன் வேணாம்னு சொல்லணும், கூடு. ஞம் ஞம் ஞம். தூ தூ, என்ன இது கருமம், சீ. என்னாச்சு கீதா, ஏன் துப்புற? ஏண்டி இதுல என்னடி போட்ட அந்த அதிசயத்துல? ஒரே கசக்குது. ஏண்டி உடம்புக்கு நல்லது சொல்லிட்டு விளக்கண்ணியும் வேப்பெண்ணையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எண்ணெயில ஊற்றி செஞ்சேன்டி, நல்லா ஆரோக்கியமா இருக்கும்ல. அதே கர்மம் பிடிச்ச விளக்கெண்ணெல்லாம் வேற ஊத்துனியா? எத்தனை நாளைக்கு லூஸ் மோஷன் ஆக போதோ தெரியலையே. ஏண்டி ஒரு அதிசயம் சாப்பிட்டே இப்படி பண்றியே நீ? இவ்வளோ சீன் போடுற. எங்கள் மாமியார் ஒரு சட்டி ஒரு தூக்கு ஃபுல்லாக அதிசயம் எடுத்துன்னு போயிடுது எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு. இன்ன வரைக்கும் எதுவும் ஒரு கம்ப்ளைண்ட்டும் வரல எனக்கு, நீ அதிசயம் நல்லா இல்லை சொல்லிட்டு. முதல்ல உன் மாமியாருக்கு ஃபோன் போட்டு கேளு, உயிரோட இருக்குதா இல்லையான்னு பாரு. அச்சே கொண்டுட்டாங்களா தெரியல. என்னடி சொல்ற? பின்ன இந்த அதிசயத்தை தின்னா ஏன்டி உயிரோட இருப்பான்? போய் பாரு உங்க மாமியார் என்னாச்சுன்னு.
என்ன இங்க ஒரே சத்தமா இருக்கு?
பெரிய பொண்ணு என்னை காப்பாத்து பெரிய பொண்ணு.
என்னை விட்டுட்டு வந்து இங்க நீ மட்டும் அதை செஞ்சு நின்னுக்கியா?
ஐயோ இந்த அதிசயமா இந்த நீ வேணா சாப்பிட்டு பாரு.
குடு.
ஐயோ பெரிய பொண்ணு வேற சாப்பிட்டு என்ன சொல்ல போறா தெரியலையே.
ஞம், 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 ஞம். அஜிஜோ, அதிசயத்துல விஷத்தை வச்சுட்டாளுங்க போல இருக்குதே, என்ன கொல்ல போறாளுங்க. உங்களுக்கு என்னடி நான் பாவம் செஞ்சேன்? கோமதி அக்கா, கோமதி அக்கா, என்ன காப்பாத்துங்க,
பெரிய பொண்ணு அதுல விஷம் எதுவும் வைக்கல, நில்லு நில்லு. ஐயோ ஒரே கடி தான் கடிச்சா அந்த அதிசயத்தை என்ன ஓட்டம் ஓடுறா பாரு. கடைசியில கொலை கேஸ்ல மாட்டி விட்டுறாளுங்களோ. ராணி ஓடு ஓடு, பெரிய பொண்ணு பிடிக்கலாம். ஓடு ஓடு.
காப்பாத்துங்க பெரியம்மா, என்ன காப்பாத்துங்க. கோமதி அக்கா, என்ன காப்பாத்துங்க.
என்னாச்சு பெரிய பொண்ணுக்கு?
கோமதி அக்கா, என்ன காப்பாத்துங்க.
என்னாச்சு பெரிய பொண்ணு?
அக்கா, எனக்கு விஷத்தை வச்சு போட்டாளுங்க அக்கா.
என்ன சொல்ற? பெரிய பொண்ணு விளையாடாத, என்னாச்சு?
ஏன் லூசு பெரியம்மா, எனக்கு விஷத்தை வச்சுட்டாங்கன்னு சொல்றேன், இதுல எப்படி விளையாடுவாங்க?
ஏண்டி உனக்கு யாடி விஷம் வைக்க போறா?
என் கூடயே திரிவாளுங்களே அந்த கீதா ராணியும் தான்.
நில்லடி பெரிய பொண்ணு.
ஐயோ, கொள்ளக்காரங்க எங்கேயோ வந்துட்டாங்க, என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
பெரிய பொண்ணு அது விஷம்லாம் எதுவும் இல்லை, விளக்கெண்ணையும் வேப்பெண்ணையும் சேர்ந்து ஊற்றி செஞ்ச அதிசயம் அது.
அடி பாவீங்களா, எண்ணெய் விலை தான் கம்மியாகி போச்சு. ஆ, ஒரு நல்ல எண்ணெயாக பார்த்து, ஐயோ நல்ல எண்ணெய் இல்லை, ஒரு கடலை எண்ணெயா அப்படின்னு பார்த்து வாங்கி செய்யக்கூடாதா? இவங்களுக்கு வேப்ப எண்ணெயும் விளக்கெண்ணெய் தான் கிடச்சிதான் அதிசயம் செய்யறதுக்கு.
அழுவாத பெரிய பொண்ணு, எதுவும் ஆகாது. அதெல்லாம் நல்லது தான் உடம்புக்கு, அது கொஞ்சமாக சாப்பிடணும்.
என்னது நல்லதா? அந்த அதிசயத்தை வந்து கொடுங்கடி, கோமதி அக்கா சாப்பிட்டோம்.
ஐயோ எனக்குலாம் வேணாம்பா. யார் இது புதுசாக இருக்கு? பங்கச்சங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளியா இருக்கும்டி.
அவங்க விருந்தாளி எல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த வீட்டுக்கு வாடகைக்கு புதுசாக வந்திருக்காங்க.
ஓ அப்படியா? ஆமாம்மா, இந்த வீட்டுக்கு புதுசாக வந்திருக்கோம் வாடகைக்கு. என்ன பங்கஜக்கா, உங்கள் புள்ள வெளிநாட்டிலேருந்து சம்பாரிச்சு அனுப்புறது பத்தலையா? வாடகை வீட்டு வர தனியாக பணம் சம்பாதிக்கிறியா? ஆமாம், என் புள்ள சம்பாரிச்சு அனுப்புறது பத்தலைன்னு உங்ககிட்ட சொன்னேன் நானே. வந்துட்டா கேள்வி கேட்கறதுக்கு என்ன. இத்தனை நாளா எனக்கு தெரிஞ்சு உங்க வீடு கேட்டாங்கன்னு சொன்னேனே, நீ வீடு விட்டியா? வாடகையே விட மாட்டேன் விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஏண்டியா அதுக்குள்ள ஒரு முகராசி வேணுண்டியே. உன்னை பார்த்தாலே கேடி மாதிரி இருக்கு. உனக்கு தெரிஞ்சவங்க வேற சொல்கிறேன், அவங்க எப்படி இருப்பாங்க? அதுக்கு தான் பயந்து எங்கள் பெரியம்மா வீடு இல்லை சொல்லிச்சு.
கீதா, நீ சொன்னது வந்து ரெண்டு பசங்க வந்து தங்க போகிறாங்கன்னு சொன்னேன். நாங்களும் வயசானவங்க வீட்டில் இருக்கோம். எங்களை விட்ட கட்ட எடுத்து மாட்டே பொழுது வீட்டில் இருக்க பணம் நகை எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? அதுக்கு தான் நாங்கள் இத்தனை நாள் யாருக்கும் வாடகை இல்லை. நீ கேட்டது கூட நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். இவங்க வந்து ஒரு குழந்தை, இவங்க அவங்க வீட்டுக்காரர். பார்த்தாவே நல்ல குடும்பம் மாதிரி தெரியுது. பார்க்கறதுக்கு என் பொண்ணு மேலே வேற இருக்கு. அதனால தான் நான் வீடு விட்டேன். உனக்கு இதுல என்ன கஷ்டம் உனக்கு? எனக்கு எந்த கஷ்டமும் இல்லைக்கா. நான் கேட்கும் போது இல்லைன்னு சொன்னியே, அதான் கேட்டேன்.
தெளிவாக சொல்லிட்டாங்களே பெரியம்மா. போ அப்படி வாரமா போய் நில்லு.
ஆள் பார்க்கறதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல ஒரு குடும்பமாக தான் இருக்குது. ம் ம் சரி சரி.
ஐயோ அப்பா, இதெல்லாம் பெரிய சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க அப்படியே.
உங்கள் அப்பா அம்மா, மாமியார் மாமனார் அவங்களாம் எங்க?
ஏன்டியே மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்துட்டீங்களா?
புதுசாக வந்திருக்காங்களா? அதெல்லாம் தெரிஞ்சுக்கோண்ணா. அவங்களாம் எங்கள் ஊர்லேயே இருக்காங்க. அவங்களாம் இங்கே வரல. நாங்கள் 3 பேர் மட்டும் தான் வந்திருக்கோம். நானும் என் குழந்தை எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான். ஓ அப்படியா? பெருசுங்களை அங்கேயே கைட்டு விட்டு வந்துட்டீங்களா? நிம்மதியான வேலை செஞ்சீங்க. என் மாமியாரை கூட எப்படின்னா கைட்டி விட்டணும்னு பார்க்குறேன், முடிய மாட்டேது. என் கூடயே இருந்து என் உயிர் எடுக்குது.
வாய் கூசாம இப்படி பேசுறா பார். நீ உன் மாமியார் உயிர் எடுக்கிறியா, அது உயிர் எடுக்குதா?
அதுதான் என் உயிர் எடுக்குது. காலைல 6 மணி ஆனால் ஏந்து வாசல் பெரிய கோலம் வெயிந்து காப்பி போடுந்து சோறாக்குந்து துணி துவைந்து என்னை எவ்வளோ சித்திரவதை பண்ணுது தெரியுமா?
ஏம்மா ஏம்மா, ஊர் உலகத்தில் யாருன்னா இந்த வேலை செய்வாங்களா? உன் மாமியார் தான் உன்னை கொடுமைப்படுத்தி இந்த வேலை செய்ய சொல்லுது. ஆமாம் ஆமாம், உன் மாமியார் ரொம்ப கொடுமைக்காரி தான்.
இவங்க மாமியாராவது பரவாயில்ல, என் மாமியார் இருக்குது பத்தியா? காலைல 4 மணிக்கெல்லாம் எழுந்து சாணி தெளிச்சு 50 புள்ளி கோலம் தான் போடணுமா. அவ்வளோ பெருசு அந்த தெரு, அவ்வளோ பெருசுக்கு அப்படிலாம் சித்திரவதை பண்ணி நின்னுக்குது. இதுக்கு இவங்க அந்த அக்கா பேர் மாமியாரை ஊர்லேயே விட்டுட்டு வந்துச்சு. ஒரு நிம்மதியான வேலை. நான் கூட அதை எத்தனை போய் எங்கன்னா விட்டுட்டு வந்துட போகிறேன்.
பெரியம்மா கேட்டுங்கயா, 50 புள்ளி கோலமா ஒரு ஸ்டார் கோலம் கூட போட தெரியாது. என்ன நீட்டு நீட்டுது பேர்.
பேசிட்டேன் பேசிட்டேன், எல்லாத்தையும் கேட்டுன்னு தான் இருக்கிறேன்.
உன் மாமியார் 4 மணிக்கு எழுந்து சொன்னா நீ அப்படியே எழுந்து வாசலில் சாணி தெளிச்சு அப்படி பெருசாக கோலம் போட்டுவிடுவ, அதானே?
அது சொல்லும் தான். ஒரு நாள் கூட நான் அதை செஞ்சது கிடையாது. கத்திட்டு கத்திட்டு அதை தான் செஞ்சு உட்காந்துருக்கோம். செய்யிட்டேன்னு சொல்லிட்டு நான் நல்லா 8 மணி வரைக்கும் தூங்கிட்டே இருந்துப்பேன்.
8 மணி வரைக்கும் தூங்குறவங்களுக்கு வாய் பத்தியா? இதெல்லாம் வச்சு குடும்பம் நடத்துறாங்க பத்தியா? அவங்கள சொல்லணும்.
நீங்கள் சொல்கிற மாதிரி மாமனார் மாமியார் அம்மா அப்பா அவங்களோட அருமைலாம் கூட இல்லாதவங்களுக்கு தான் தெரியும். கூட இருக்கிறவங்களுக்குலாம் அவங்க இருக்கிறது கஷ்டமாக தான் தெரியும். கரெக்டாக சொன்னம்மா. இவங்களுக்குலாம் அதோட அருமைலாம் தெரியாது. குழந்தை எழுந்துட்டேன் பொழுது. செல்லம் வந்துட்டேன்டா, அம்மா வந்துட்டேன்டா, அழுவாதடா.
அக்கா நீங்கள் இருங்க, நான் போய் தூக்கின்னு வரேன்.
நீங்கள் கத்துற கத்துல தூங்குற குழந்தை எழுந்துக்குச்சு. ஆமாம் ஆமாம், நாங்கள் மட்டும்தான் கத்துறோம், நீங்கள் கத்தவே மாட்டீங்க. இதுவே நாங்கள் பொறுமையாக பேசுகிறோம். இன்னும் நான் கத்த ஆரம்பிச்சுன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க. ஏம்மா ஏம்மா தெரியாமல் சொல்லிட்டேன், 2 பேரும் வாங்கி முடுங்க. இன்னைக்கு ரேஷன் கடை திறந்து இருக்குமா? போனால் பொருள்லாம் வாங்கிட முடியுமா? அக்கா காலையில் தான் நான் போயிட்டு வந்தேன், திறந்து தான் இருக்குது. எல்லா பொருளும் தான் போடுறாங்க. ஆனால் தீபாவளிக்கு கூட காசு தர மாட்டாங்களாம். என்னடி இது கூத்தா இருக்குது, தீபாவளி காசு தரணும்னு உன்கிட்ட யாரி சொன்னது? அங்கே போன பிறகு தானே தெரியுது தர மாட்டாங்கன்னு. அதான் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, கம்முன்னு வந்துட்டேன். இவ்வளோ எவ்வளோ ஆசை பார்த்தீங்களா? தீபாவளிக்கு பொங்கலுக்கு இவ பிறந்த நாளுக்கு எல்லாத்துக்கும் தருவாங்க போல இருக்குது.
என்னடா குட்டி பையா தூக்கம் போதுமா? நல்ல தூக்கம் பாருக்க.
குழந்தை அழகா இருக்கு. அவங்க அப்பா மாதிரியா புள்ளியா இருக்கு. ஆமா ஆமா, அவங்க அப்பா மாதிரியே தான்.
என்னது பேண்ட்டில் சூடாக இருக்குது? அக்கா உங்கள் பையன் என் பேண்ட்டில் சிறுநீர் அபிஷேகம் பண்ணிட்டாங்க்கா. இந்தாங்க பிடிங்க பிடிங்க. நானே இந்த ஜீன்ஸ் பேண்ட்டை ஒரு வாரமாக போட்டுன்னு இருக்கேன், துவச்ச துணி காயிலன்னு. இன்னைக்கு என்ன வேறு பேண்ட் போட வச்சுட்டான். ஏய் குட்டி பையா நல்லா கை தட்டி சிரிக்கிறியா? என் மேலே உச்சா போயிட்டு.
<laughs> குழந்தைங்களாம் தூங்கி எழுந்த உடனே ஒரு நிமிஷம் நிற்கணும். அப்போ நிற்கும் போது அதுங்க வந்து பாத்ரூம் போயிடுங்க. நீ அதை தெரியாம தூக்கி மடி மேலே உட்கார வச்சுங்க, அது உங்க மேலே போயிட்டான்.
நான் எத்தனை குழந்தை வளர்த்தேன் எனக்குன்னு தெரியும், நீங்கள் சொல்லியிருக்கணும். கும்பல் வேடிக்கை பார்த்துருந்தீங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஒரு வாரமாக அந்த ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுன்னு சொன்னியே, ஏன் உங்கள் வீட்டில் துணி இல்லையா?
துணிலாம் இருக்குது, ரெண்டே ரெண்டு ஜீன்ஸ் பேண்ட்டு எங்கள் அம்மாட்ட அரை முடிச்சு நான் வாங்கி வச்சிருக்கேன். மீதி எல்லாம் பாவாடை துணி தான் வாங்கி வச்சிருக்காங்க எங்கள் அம்மா. அந்த ரெண்டு ஜீன்ஸ் பேண்ட்டில் ஒன்று போட்டுருக்கேன், ஒன்று துவச்சி காய வச்சேன். 4 நாள் ஆகுது இன்னும் காயில. இப்போ என்ன பண்ணணும்னு தெரியல. இதே ஒரு இன்னும் 2 நாளைக்கு ஓட்ட வேண்டியதான் இந்த ஜீன்ஸ் பேண்ட்டு.
அய்யோ, இன்னும் 2 நாளைக்கா? ஏய் கிட்ட வராதடி, தள்ளி போ.
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி ரொம்ப சுத்தம்.
ஆமாண்டி, நான் ரொம்ப சுத்தம் தாண்டி.
ஆமாம் ஆமாம், உன் சுத்தத்தை தான் பார்த்தேனே. உங்கள் மாமியார் ஊருக்கு போனால் தான் வாசல் பெருக்கி கூட கோலம் வைக்காம சுற்றி நிற்கியா?
நான் வாசல் பெருக்கி கோலம் வந்து நீ பாத்தேடி, மழை வந்து நனைஞ்சு போச்சுடி எல்லாமே. நான் தினமும் எழுந்து நீ கோலம் வைக்கிறேன். உங்க சண்டை கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
பெரியம்மா சொல்கிறாங்கன்னு உன்னை விடுறேன்.
கோமதி நீ வா, நம்ம ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துடலாம். ஆ சரிங்கம்மா, பேக்ல எடுத்துன்னு வந்துடுறேன். அக்கா நான் கூட இன்னும் எண்ணெயும் பருப்பும் வாங்கல. ஆ நானும் வரேன் ரேஷன் கடைக்கு. ஆமாம் ஆமாம், நான் கூட இன்னும் சக்கரை வாங்கல, நானும் வரேன்.
எல்லாரும் போயிட்டீங்கன்னா நான் மட்டும் தனியாக உட்காந்துருக்குவா, நானும் வருவேன்.
ம் வாங்க வாங்க, எல்லாருமே போயிட்டு வரலாம்.
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும்.
அரண்மனை அன்ன கிளி தரையில நடப்பது அடுக்குமா நடக்குமா, சிலு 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 வேணா இங்க இருக்கும் காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா.
ஏமா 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 வாய முடுங்க, தப்பு தப்பா பாடின்னு இருங்க. ஒரு ஒரு லைனை காணவே காணோம்.
நீ தானே ஆரம்பிச்சு விட்ட, கேளு நல்லா. வாங்கம்மா போலாம். இவங்க எல்லாருமே தான் வராங்க. ம் ஏந்திரங்க போலாம். காப்பி டீ எதுவும் இல்லையா?
ஆமாம், நம்ம பொண்ணு பார்க்க வந்துக்கிறாங்க. நமக்கு காப்பி டீ வடை பஜ்ஜி போண்டா எல்லாம் கொடுப்பாங்க. சரி ஏந்திரு. பெருமை அந்த வீட்டு கடை இருந்தா நல்லா நாள் போடலாம் அதை.
நான் ரெடி ஆயிட்டேன்ப்பா. ரேஷன் கடைக்கு போற வழியில வாங்கி தரேன். நடங்க நடங்க. ஐயா ஜாலி.
இப்போ நான் ஒரு ஆட்டோ பிடிக்குவேன்.
ஏண்டி பக்கத்துல இருக்கிற ரேஷனுக்கு எதுக்கு ஆட்டோ? நடந்து போலாம் வாடி.
பக்கத்து தெரு தூரம் போகணுமே அதான் கேட்டேன்.
இப்போ அடி வாங்க போற பையன் ஏந்திரே.
அக்கா குட்டி பையனை கொடுங்க, நான் தூக்கின்னு வரேன். வாடா குட்டி பையன், நம்ம ரேஷன் கடைக்கு போகலாம்.
அப்படியே என் கூட சக்கரை வாங்குறதுக்கு ஒரு பை கொடுங்க. நேடி ஆளுக்கு ஆளுக்கு பை கேட்டுருக்கீங்க, என்கிட்ட எங்க இருக்கு பையன்? ஏன் கல்யாணத்துக்கு போனாங்க தேங்காய் பை வாங்கல, 2 குடு 3 குடுன்னு அந்த பையனை வச்சிருக்கீங்க பாருங்க. 2 பையன் தாங்க. பையன் நான் கொடுத்துட்றேன். ஸ்மார்ட் கார்டு வச்சிருக்கீங்களா? அது போய் எடுக்க வீட்டுக்கு தானே போவீங்க, போய் எடுத்துட்டு வாங்க பையன் சேர்த்து. ஸ்மார்ட் கார்டெலாம் மணி பஸ்லேயே வச்சிருக்கோம் கையிலேயே. பை மட்டும் தான் இல்லை, பை மட்டும் கொடுங்க.
ஏண்டியா போகிற வழியில எங்கன்னா கவர் கிடைக்கும், எடுத்து தரேன், அதில் வாங்கிக்கோங்க. வாங்க போகலாம், டைம் ஆகுது.
என்னது கவரு கிடைக்குமா? எடுத்து தரியா? ஏண்டி குப்பையில இருந்து பொறுக்கி எடுத்து தரேன் எங்களுக்கு?
சீ குப்பையில் இருந்தால் பொறிக்க தெரில, அங்கே கடை இருக்கும், கேட்டு வாங்கி தரேன் பக்கத்தில்.
அப்படின்னா சரி வாங்க போகலாம்.
கோமதி அக்கா, நீங்கள் ஏன் லைனில் நிற்கிறீங்க? நீங்கள் அப்படி ஓரமாக போய் நில்லுங்க. அவங்க தானே பொருள் வாங்க போகிறாங்க.
பெரிய பொண்ணு, அவங்க வந்து பொருள் வாங்கி எனக்கு தான் தர போகிறாங்க. அதை அவங்க வாங்கி அப்படி கொடுத்தாங்கன்னா நான் தூக்கி வச்சுப்பேன். அவங்களால வெயிட்லாம் தூக்க முடியாது இல்லையா, அதனால தான் அவங்க கூட நிற்கிறேன்.
சரி சரி, அதுவும் சரிதான், நில்லுங்க.
ஏண்டி கீதா, எவ்வளோ நேரம் நீ லைன் நிற்கிறது? இருடி, இன்னும் ஒரு அக்கா தாண்டி இருக்காங்க. அவங்க வாங்கி போயிட்டா அடுத்தது நான் தான் வாங்கணும். எனக்கு அடுத்தது நீ. எவ்வளோ நேரம்டி ஒருத்தர் பொருள் வாங்குறாங்க? ஏண்டி அவங்க சர்க்கரையும் பருப்பும் தாண்டி வாங்குறாங்க. ஆ, அந்த வெயிட் போடுறாரு அவர்கிட்ட பேசினுருக்காங்க. அவங்க சொந்தக்கார போல இருக்குது. போன கதை வந்த கதை சித்தப்பா கதை ஆயா கதை எல்லாத்தையும் பேசி நின்றுக்காங்கடி. ஏம்மா கொஞ்சம் சீக்கிரம் போங்கம்மா, எவ்வளோ நேரம் நிற்கிறது லைனில்? ஏண்டி ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டிங்களா? கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்கடி, சண்டைக்கு போகாதீங்கடி. ம், சண்டைக்கு போகிறாங்க. அப்படியே வாய் மூடிட்டே நில்லுங்க. நீ ஃபுல்லாக இங்கே நிற்க வேண்டியதுதான். வீட்டுக்கு போய் தரணுமா?
என்னம்மா ஒரே சத்தமா இருக்கு, அமைதியா நில்லுங்கம்மா.
ஆமாம், இது எவ்வளோ நேரம் நான் நிற்கிறது? சீக்கிரம் போடுங்க.
2 நிமிஷம் அப்படி பேசுறதுக்கு விட மாட்டாங்க பாரு. நீங்க போங்கம்மா. என்னம்மா வேணும் உங்களுக்கு?
நான் எல்லா பொருளும் வாங்கிட்டேன். இன்னும் சக்கரை மட்டும் தான் வாங்கல. சக்கரை மட்டும் ஒரு 3 கிலோ போட்டுருங்க.
என்னது 3 கிலோவா? இம்மா உங்க காருக்கு 1.5 கிலோ தான் சக்கரை. நீங்க 3 பேர் தானே? நீங்க உங்க வீட்டுக்காரர் உங்க மாமியார் 3 பேருக்கு 1.5 கிலோ சக்கரை தான்.
அது எனக்கு தெரியும். தீபாவளி வந்திருக்குல, பலகாரம் சேர்த்தோம் இல்லையா, 1.5 கிலோ எக்ஸ்ட்ரா போடுங்க.
ஆமா, தீபாவளி முடிஞ்சு போய் ஒரு வாரம் ஆகுது. உங்களுக்கு இன்னும் தீபாவளி போட்டு இருப்பாங்க. உங்களுக்கு பலகாரம் செய்யறதுக்கு எக்ஸ்ட்ரா சக்கரை வேணும்னா கடையில போய் காசு கொடுத்து வாங்கிக்கோங்க. ரேஷன் எல்லாம் ஃப்ரீயெல்லாம் தர முடியாது.
ஒரு 1.5 கிலோ சர்க்கரைக்கு என்ன பேச்சு பேசுகிறா இருப்பார். நான் வேற 1 கிலோ பருப்பு கேட்கலான்னு இருந்தேன். ஐயோ கத்துற கத்த பத்தம் பயமா இருக்கேன்.
ஏம்மா இந்த எத்தனை போமா அம்பிகா?
கொடுங்க கொடுங்க.
உங்களுக்கு என்னம்மா வேணும்? கையில வைங்க.
ஆ, பருப்பு எண்ணெய் இது ரெண்டு மட்டும்தான், மற்றதெல்லாம் வாங்கிட்டேன்.
ம், போட்டாச்சு, எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்னம்மா வேணும்?
கோமதி, பருப்பு சர்க்கரை எண்ணெய் அரிசி எல்லாமே தான் உனக்கு வேணும். எல்லாமே வாங்கிட்டேன். ஆமாங்கம்மா, எல்லாமே தான் வேணும், வாங்கிக்கோங்க.
இம்மா உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டேன். திரும்ப நின்று கதை பேசி நிற்கீங்க.
ஆ, அது ஒன்றும் இல்லைங்க, எல்லாமே போட்டுருங்க. அரிசி பருப்பு எண்ணெய் சர்க்கரை என்னென்ன போகிறீங்க எல்லாத்தையுமே போட்டுருங்க.
ம் சரி. ம் போட்டாச்சு, தூக்குங்கம்மா அங்கேருந்து.
ம் சரி. மாமா இருங்க, நான் தூக்கிக்கிறேன், நீங்கள் தூக்காதீங்க. ம் போகலாமாம்மா? ஆ போகலாமா. பெரிய பொண்ணு வா போகலாம்.
ஆ வரேன் வரேன். இந்த ரேஷனில் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. நம்ம முன்னாடி வந்திருந்தாலும் சீக்கிரமாக வாங்கிட்டோம். ம், வயசானவங்களாம் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. இந்த வயசானவங்க ரேஷன் கடைக்கு அனுப்பிச்சிட்டு வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணிருக்காங்க தெரியலையே. ம், அதுவும் எல்லாருக்கும் ஒரே லைன். வயசானவங்க தனியாக ஒரு லைன் போட்டு சீக்கிரமாக அவங்கள அனுப்பிச்சு விடலாம்ல வீட்டுக்கு. இதெல்லாம் நம்ம சொன்னால் குத்தான்னுவாங்க. நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம்.
என்னடி அங்கே போய் நின்று நிற்கீங்க ரெண்டு பேரும்? அதுக்குள்ளே மறந்துட்டீங்களா? நீங்கள் தானே வீட்டிலேருந்து கிளம்பும்போது சொன்னீங்களே வடை பஜ்ஜிலாம் வாங்கி தரேன்னு. வாங்கி தாங்க வாங்க. எனக்கு அப்படியே ஒரு டீ. எல்லாரும் காசு வச்சிருக்கீங்களா?
என்னம்மா வேணும் உங்களுக்கு? அரை கிரவுண்ட் இடம் வேணும், வச்சுருக்கீங்களா? இது அரை கிரவுண்ட் இடம் வேணுமா? ஏம்மா அதெல்லாம் நான் விற்கிறது இல்லைம்மா. பஜ்ஜி, போண்டா, டீ, காபி அந்த மாதிரி தான் விற்கிறேன். அப்போ என்ன சாப்பிட்றீங்கன்னு கேளுங்க. ஐயோ, சரியான வாயாடியாக இருக்கும் போல இருக்கு. ஏம்மா வாழைக்காய் பஜ்ஜி இருக்குது, உருளைக்கிழங்கு பஜ்ஜி இருக்குது, முட்டை பஜ்ஜி இருக்குது, அப்புறம் நேந்திரப்பழ பஜ்ஜி இருக்குது, அப்புறம் ப்ரெட்டு பஜ்ஜி இருக்குது.
ம், இந்த மாதிரி பஜ்ஜிலாம் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்?
என்னது வாழைப்பழத்தில் பஜ்ஜியா? அதெல்லாம் நீயே சாப்பிட்டியா? எங்களுக்கு பண்ணா மிளகா பஜ்ஜி இருக்கா?
ம், இருக்கு மேம்.
இந்த கிளைமேட்டுக்கு நல்லா காரம் சாரமா மிளகா பஜ்ஜி சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். பெரியமா மிளகா பஜ்ஜி சொல்லிடுவா.
ஏண்டி எனக்கு மிளகா பஜ்ஜி வேணாண்டி, எனக்கு வாழைக்காய் பஜ்ஜி போதும்.
சரி, ஒரு பிளேட்டு வாழைக்காய் பஜ்ஜி, ஒரு பிளேட் மிளகா பஜ்ஜி கொடுத்துருங்க.
ஏண்டி உங்களுக்கு மட்டும் ஆர்டர் பண்ணிக்கிறீங்க, எங்களுக்கு நாங்களும் சும்மா வேடிக்கை பார்க்கறதுக்கு வந்துக்கிறோமா?
உனக்கு ஒன்றா நீ ஆர்டர் பண்ணுறியா?
ஆ அப்படியே எங்களுக்கும் 3 செட்டு மிளகா பஜ்ஜி, 3 செட்டு வாழைக்காய் பஜ்ஜி கொடுத்துருங்க.
ஆ சரிங்கம்மா, கொடுக்குறேன். ஏம்மா எல்லாத்தையும் ஒன்றா பார்சல் கட்டிடுவா இல்லை தனித்தனியாக கட்டுவா?
யோ, வயசில் பெரியவர்னு பார்க்குறேன். இந்த பஜ்ஜி வாங்கின்னு போய் வீட்டில் எடுத்துன்னு போயிட்டு நம்பு போய் அப்படி நூல் மாதிரி இருக்கும், அதை சாப்பிட சொல்கிறாங்களா? சுட சுட தந்து வெயி. இப்போ சாப்பிட்டு தான் இங்கே கிளம்புவோம்.
சரிம்மா சரிம்மா.
ஆளையும் மண்டியும் பாரு நல்லா ஆறி போன பஜ்ஜிலாம் பார்சல் பண்ணி கொடுத்துடலான்னு பார்த்துருக்கியா? அப்படியே சட்னியில் நிறைய நிறைய ஊற்றித்தா. தேங்காய் சட்னி, புதினா சட்னி, இந்த மாதிரி 4 வகை சட்னி வேணும்.
ஏம்மா என்கிட்ட 4 வகை சட்னிலாம் இல்லை, ஒரு வகை சட்னி தான் இருக்குது. என்ன சட்னி இது பார்த்துன்னு வரேன் இரு.
யோ பஜ்ஜி சூடாக இருக்கணும், மனசாக இருக்கட்டும், வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கணும், சப்ப சப்பதே இருக்குது எத்தனை வராத.
இந்த கடைக்கு நான் ஓனரா இல்லை இவங்க ஓனரான்னு தெரியலையே. இந்தாங்கம்மா பஜ்ஜி, சுட சுட பஜ்ஜி, சுவையான பஜ்ஜி.
பெரிய பொண்ணு குழந்தை கூட நான் வச்சுக்கிறேன்.
அக்கா, குழந்தைக்கு பட்டர் பிஸ்கட் என்ன சொல்லாமல் சாப்பிட்றதுக்கு?
குழந்தைக்கு அதெல்லாம் தரக்கூடாது, வீட்டில் வச்சிருக்கேன் நான் குழந்தைக்கு தனியாக, அதான் தரணும். இப்போ எதுவுமே வேணாம், வீட்டில் போய் கொடுக்கலாம். குழந்தை எத்தனை வாங்க.
சரிக்கா.
வாழைக்காய் பஜ்ஜி ரெண்டு பிளேட்டு. யாரும்மா கேட்டுதா?
ஆ இங்கே எத்தனை வாங்க.
பார்த்து பார்த்து அடிச்சுக்கு போகுது, பார்த்து சாப்பிடுங்க பொறுமையா, யாரும் பிடிங்கி போயிட மாட்டாங்க.
அவ்வளோதானம்மா, உங்களுக்கு வேற என்ன வேணும்?
இன்னும் ஒரு பிளேட்டு பஜ்ஜி எத்தனை வாங்க, இவங்களுக்கு தரணும் இன்னும்.
ஆ சரிம்மா.
அப்படியே ஒரு கப்பில் எக்ஸ்ட்ரா சட்னி ஏற்றுவாங்க.
அம்மா உங்கள் பிளேட்டில் தான் வச்சுருக்கேனேம்மா.
யோ, எனக்கு ஒரு பஜ்ஜிக்கு ஒரு கப்பு சட்னி தேவைப்படும், நான் அப்படியே சாப்பிடுவேன். எத்தனா?
என்ன வாயா வண்ணாஞ்சலா தெரியலையே. அவ்வளோதானம்மா, பில் எத்தனை வந்துட்டுமா?
யோ, காசு கொடுக்க போகிறவங்க நாங்கள், உனக்கு எங்கே வலிக்குத? பில் எத்தனை வரட்ட இப்போ கேட்குறேன். ஆ, நாங்கள் என்ன சாப்பிட்டே முடிக்கல. நான் என்னென்னமோ சாப்பிடலான்னு ஐடியா பண்ணி வச்சிருந்தேன். நீ இந்த மாதிரி பில் எத்தனை வருவான்னு கேட்ட உடனே எனக்கு சாப்பிடவே பிடிக்கல. நீ போய் காப்பி எத்தனை வா.
எது காப்பியா?
ஆமாய்யா, காப்பி தான்.
பொதுவாக லேடிஸ்லாம் டீ கடையில் காப்பிலாம் குடிக்க மாட்டாங்க, வீட்டில் போய் தான் குடிப்பாங்க. நீங்கள் இங்கே குடிக்க போகிறீங்களா?
இதே லேடிஸ்லாம் குடிக்க மாட்டாங்களா? ஆ, நாங்கள் குடிப்போம். இப்போ எத்தனை வா, 5 காப்பி எத்தனை வா. நல்லா சக்கரை நல்லா தூக்கலாக போட்டுத்தா.
சரிம்மா சரிம்மா, எத்தனை வரேன், கோச்சுக்காதீங்க.
உமா, இன்னைக்கு நாங்கள் சாப்பிட்ட எல்லாத்துக்கும் நீ தான் காசு கொடுக்கணும். காசு எடுத்துக்கிறியா?
என்னடி இப்படி சொல்ற? நான் காசுலாம் வச்சில்லையே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ வந்து நம்ம எவ்வளோ காசு தரமோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே மாவாட்டி கொடுத்துட்டு வா. என்ன சரியாக கழிஞ்சு போய்டும். அதுக்கு 2 நாள் கழிச்சு வந்து பார்க்குறோம் நீங்கள்.
என்னது மாவாட்டணுமா?
ஆமாம் ஆமாம், மாவாட்டணும். அப்புறம் இந்த தட்டில் சாப்பிட்டு தர பற்றி அந்த தட்டில் கழுவி வைக்கணும். அப்புறம் டேபிள் துடைக்கணும். அப்புறம் காயெல்லாம் சீவி தரணும் பஜ்ஜி போகிறதுக்கு. அப்புறம் போண்டா போகிறதுக்கு வெங்காயம் வெட்டி தரணும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைலாம் இருக்கும், அதெல்லாம் நீ செஞ்சிரு.
ஐயோ நான் செய்ய மாட்டேன்ப்பா, நான் வீட்லயே வேலை செய்ய மாட்டேன், கடையில் வர வந்து வேலை செய்யணுமா? நான் செய்ய மாட்டேன்ப்பா. பெரிய பொண்ணு சும்மா இரு, காசு நான் தரேன்.
பெரியம்மா அவங்களால தான் கெட்டு போகிறது எல்லாரும்.
விடு விடு.
நாங்கள் பஜ்ஜியே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எவ்வளோ நேரம் காப்பி போட்டு இருப்பீங்க? சீக்கிரம் எடுத்துவாங்க.
பெரிய பொண்ணு, நம்ம இந்த மாதிரி ஒரு கடை வைக்கலாமா? ஐயா ஜாலி, வைக்கலாம் வைக்கலாம்.
ஆமாம், கூட உமா வச்சுக்கோ. நீ செய்யறதெல்லாம் அவளே சாப்பிட்டு காலி பண்ணிட்டு போயிடுவேன்.
விளையாடாதீங்க, நிஜமா தான் சொல்கிறேன். ஆ
யோசிக்கலாம் யோசிக்கலாம், வீட்டில் போய் யோசிக்கலாம்.
வீட்டில் நம்ம சும்மா தானே இருக்கோம், ஏதாவது பண்ணலாம்.
சரி, ஃபஸ்ட்டு காப்பி குடிக்கலாம், அதுக்கப்புறமா என்ன பண்ணுறது யோசிக்கலாம்.
ம், காப்பி இந்தாங்கம்மா. வேறு ஏதாவது வேணுமாம்மா?
ஆ போதும் போதும், பில் ஏற்றணுங்க.
சரிம்மா.
நம்ம ஊர் ஏரி ரொம்ப கலங்கல் போதிரி தெரியுமா உனக்கு?
ஆ ஏறி ரொம்பிச்சா? அந்த கலங்கல்ல நிறைய மீன் போகுமடி.
ஆமாடி, நிறைய மீன் போதும், எல்லாரும் பிடிச்சின்னு வராங்க.
நம்ம கூட போகலாமா? போய் பிடிச்சி வரலாமா?
ஏரி மீன் சூப்பராக இருக்கும், போய் பிடிச்சின்னு வரலாண்டி.
ஆமாம், கெண்டை கெளுத்தி வரால் இப்படி சொல்லிட்டு சூப்பர் சூப்பராக இருக்கும் மீன்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்டா. போகலாம் போகலாம், நாளைக்கு போகலாமா?
ஆ போகலாம் போகலாம்.
பெரியம்மா கோமதி அக்கா நீங்களும் வாங்க, நாளைக்கு போகலாம் ஏரிக்கு.
ஆ வரலடி, நீங்கள் போயிட்டு வாங்க. சின்ன குழந்தைய வச்சு நான் எங்கே வர்றது? நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க.
கோமதி அக்கா குழந்தைய வந்து பெரியம்மா கிட்ட விட்டு வந்துருங்க, பெரியம்மா பார்த்துப்பாங்க. ஆ நீங்கள் வாங்க எங்க கூட. மீன் எப்படி பிடிக்கிறது, எப்படி சுட்டு சாப்பிட்றது, அதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். என்ன பெரியம்மா குழந்தைய பார்த்துக்கிறீங்களா நாளைக்கு?
ஆ பார்த்துக்கிறேன்டி, அதில் என்னடி இருக்கு?
ம் பெரியம்மா ஓகே சொல்லிட்டாங்க. குழந்தைய பெரியம்மா கிட்ட விட்டுட்டு வாங்க, நம்ம போயிட்டு வந்துடலாம்.
ஆமாக்கா, நீங்களும் வாங்க, அப்போ ஜாலியாக இருக்கும். ம் சரி, வரேன் வரேன்.
ஆமாம், உன்னை ஒன்று கேட்கலாம்னு நினச்சேன். இந்த மாதிரி கடை வைக்கலான்னு சொன்னியே, உனக்கு காப்பி டீலாம் போட தெரியுமா உனக்கு?
ஆ அதெல்லாம் நல்லா சூப்பராக போடுவேன்டி.
1 லிட்டர் பாலுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும், எவ்வளோ சர்க்கரை போடணும், எவ்வளோ காப்பி தூள் போடணும், கரெக்டாக சொல்லு பார்க்கலாம்.
இதில் என்னடி கணக்கெலாம் இருக்குது? குத்து மதிப்பாக அள்ளி போட வேண்டியதுதான், கைக்கு வர்றது.
உன்னை நம்பி கடை வச்சா விளங்கிடும். ஆமாம், நான் பெரிய ஜோக்கு சொல்லிட்டேன். சரி ஏ கீதா, நீ சொன்னியே கடை வைக்கலாம் சொல்லிட்டு, உனக்கு இட்லி ஊற்ற தெரியுமா? சட்னி சாம்பார்லாம் ஒழுங்கா அரைக்க தெரியுமா?
ரெடிமேட் மாவு வாங்கிக்க வேண்டியதுதான். சட்னி சாம்பார் அரைக்கிறதுக்கெல்லாம் ஆள் வச்சுக்கலாம் தனியா.
அப்போ கடையில் வரும்போதெல்லாம் சம்பளம் கொடுக்குறதுக்கு சரியாக இருக்கும். வைங்க வைங்க, நல்லா கடை வைங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கடை வச்சா அந்த கடை சூப்பராக இருக்கும். ம்.
பெரிய பொண்ணு, அவங்கள கிண்டல் பண்ணாத. அவங்க வீட்டில் சும்மா இருக்கிறதா இருக்கும், அதனால ஏதாவது பண்ணலாம் அப்படின்றதுனால சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு எதுவும் தெரியலனா கூட நம்ம சொல்லித் தரலாம், நம்ம தான் இருக்கோம்ல.
ஓ, இவங்களுக்கு கோமதி அக்கா சப்போர்ட்டா? அக்கா இவங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது, இவங்களுக்குலாம் நீ சப்போர்ட் பண்ணாத. சரி, இவ்வளோ பேசுகிறீங்களே, உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன், கரெக்டாக பதில் சொல்லுங்கள். ம், சாம்பார் வைக்கிறதுக்கு எந்த பருப்பு யூஸ் பண்ணுவாங்க?
அது வந்து கடலப்பருப்புன்னு நினைக்கிறேன். கடலப்பருப்பு இல்லடி, உளுத்தம் பருப்பு. ஆ அது போட்டால் சாம்பார் வைப்பாங்க.
கேட்டுக்கிட்டீங்களா நீங்கள் ரெண்டு பேரும்? ம், இவங்களை வச்சு ஹோட்டல் வேறு ஓப்பன் பண்ண போகிறாங்களாம். இதுக்கு கோமதி அக்கா வேறு சப்போர்ட்டு.
ஐயோ, இவங்க என்ன எப்படி இருக்காங்க? இவங்களாம் அப்போ வீட்டில் எப்படி சமைக்கிறாங்க?
அந்த கொடுமையெல்லாம் அவங்க வீட்டுக்காரையும் அவங்க மாமியாரும் கேட்டால் தான் தெரியும் இவங்க பண்ணுற கொடுமைலாம்.
அக்கா, எங்களுக்குலாம் கொஞ்சம் கொஞ்சம் தான்க்கா சமைக்க தெரியும். எங்கள் மாமியார் தான் சமைப்பாங்க வீட்டில். இப்போ அவங்க ஊருக்கு போயிட்டாங்கிறதுனால நான் சமைக்கிறேன். எங்கள் மாமியார் ஊருக்குலாம் எங்கேயும் போகாது, வீட்டில் தான் இருக்கு, அதான் சமைக்குது. எனக்கு கூட சமைக்கலாம் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் கற்று வச்சிருக்கேன். ஒரு சட்னி அரைக்க, இட்லி ஊற்ற, தோசை ஊற்ற, இது வரைக்கும் தான் என்னோட லிமிட்டு. உங்களுக்குலாம் எத்தனை குழந்தைங்க இருக்காங்க? எங்கள் ரெண்டு பேருக்கும் இன்னும் குழந்தை இல்லைக்கா. நல்ல வேலை தப்பிச்சதுங்க குழந்தைங்க.
ஏக்கா சரியாக சொன்னேன்.
பெரிய பொண்ணு சும்மா இரு, ரொம்ப கிண்டல் பண்ணாத உங்களை.
நான் கிண்டல் பண்ணாமல் அவங்கள வேற யார் கிண்டல் பண்ணுவா? நான் தான் கிண்டல் பண்ணுவேன்.